ஐயங்காரு வீட்டு அழகே ஐயங்கார்.
வணக்கம், நான் இருக்கிற இடம் தெரியாத கட்சியிலேருந்து வர்றேன். எனக்கு ஓட்டு போடுங்க. இந்தாங்க காசு.
வணக்கம். என்னது வெளிப்படையாக கொடுக்கிறேன், தப்பல்ல.
அப்போ கொல்லப்புறம் வந்து தரேன். வீட்டில் எத்தனை பேர் சொல்லுங்கள், எல்லாம் மொத்தமாக கொடுத்துட்றேன்.
அது இல்லையா, கட்சி கொள்கை என்ன அது சொல்லு.
ஓட்டுக்கு பணத்தை கொடுப்போம், ஆட்சியை பிடிப்போம், அதுக்கப்புறம் இருக்கிற இடம் தெரியாமல் இருப்போம். அடுத்த எலெக்ஷனுக்கு தான் வருவோம்.
நாங்களும் இயற்கையை இடம் தெரியாம பெய்வோம். உங்க மேல கேஸ் போட போறேன்.
கேஸ் போடுவீங்களோ கேஸை விடுவீங்களோ, நீங்கள் வாங்கலான்னா என்ன? உங்கள் தம்பி ரெமோ வாங்கிட்டா அப்படி காசு. நான் வரேன்.
பகவானே மனசாலுக்கு மிசால் கெட்டதான் நடிக்கிறாங்க. இந்த லோகத்தை காப்பாத்துப்பா. டேய், இந்த உலகத்தை காப்பாற்ற நான் வரேம்மா. தப்பு நீங்க செய்வீங்க, காப்பாற்ற நான் வரேம்மா. நீங்க தப்பு செஞ்சா நான் அந்நியனா தருவேன். நீங்க நல்லது செஞ்சா நான் அன்பனவனா தருவேன். என்னை பிறக்கிற வருஷம் நல்லதா பிறக்கணும்னா அது உங்க கையில தான் இருக்கும்.